அதான் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லிருக்கான்? இன்னா அன்சல்னா அலைக்க கிதாபு லின்னாஸ் பில் ஹக். குர்ஆன் ஒரு பிலாசபி, அது அல்லாஹ் எழுதின பிலாசபி. குர்ஆன் is a creator. யாரு கிரியேட்டர்? அல்லாஹ். கண்டென்ட் இன்னைக்கு வரை இருக்கு, கன்சிஸ்டன்சி இன்னைக்கு வரை இருக்கு, அதனுடைய முடிவு கரெக்ட். அந்த குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? Surely we have revealed to you a book. நான் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கேன், ஒரு அறிவையும் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். So whoever choose to be guided, யார் அதை தேர்ந்தெடுத்து கொண்டார்களோ அவர்கள் வழிகாட்டப்பட்டார்கள். It is for their own good, அவங்களுக்கு நல்லது. And whoever choose to stray, அது ஏற்றுக்கொள்ளையோ, it is only to their own loss, அவங்களுக்கு தான் அது அழிவு. You are not a keeper over them, அவங்களுக்கா பொறுப்பேற்றுக் கொள்வீங்க இல்ல. அதான் தமிழ்ல நிச்சயமா நான் மனிதருக்காக உண்மையை கொண்டு வேதத்தை மீது இறக்கினோம். ஆகவே எவர் நல்வழியை பெற்றினாரோ அவர் அதற்கு அவருக்கு நன்மை ஆகும். எவர் அதிலிருந்து வழி கெட்டு விட்டார்களோ அவர் அதுக்கு வழிகெடு, அவர் வழி கெடுவதெல்லாம் அவர் மீது உள்ள கேடாகும். அவருக்காக நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளாதீங்க. இப்படி அழகா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்போ உங்களுக்கு எல்லாம் புரியும் எந்த பிலாசபியை வச்சு இஸ்லாமிக் சைக்காலஜி நான் நடத்த போறேன், எந்த அறிவியலை வைத்து நான் இஸ்லாமிக் சைக்காலஜி நடத்த போறேன். பிலாசபி நான் அப்படி சொன்னா அது குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் மட்டும் தான் இருக்கணும். அது தத்துவ ஞானிகளுடைய வார்த்தையாகவோ இல்ல இஸ்லாமிய அறிஞருடைய வார்த்தையாகவோ நான் எடுத்துக்கல, ஓப்பனாவே சொல்லிட்டேன். அது எல்லாம் மாடல், சில காலத்துல பொருந்தும், சில காலத்துல பொருந்தாது. Am I correct or wrong? தசவுடைய model சில காலத்துல பொருந்தும், சில காலத்துல பொருந்தாது. தப்லீக்குடைய மாடல் சில காலத்துல பொருந்தும், சில காலத்துல பொருந்தாது. தௌஹீது என்பது அசலானது. இப்னு தையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாடல் சில காலத்துல பொருந்தும். இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாடல் சில காலத்துல பொருந்தும். ஆனால் குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் உள்ள விஷயங்கள் அனைத்து காலத்திலே பொருந்தக்கூடியது என்பதை ஆழமாக, மாடல் யாருடைய மாடல் பிட்மெட்டலாலும் பிரச்சனை இல்லை, ஆனா அந்த மாடல் எதனுடைய வரவரைக்குள்ள இருக்க வேண்டும்? குர்ஆன் அந்த ஹதீஸுடைய வரவேற்குள்ள இருக்க வேண்டும். அது போலதான் டாக்டர் யூசுப் ஆகிய நான் இஸ்லாமிய உளவியல் என்ற இந்த ஒரு பாடத்திட்டத்தை தொகுத்திருக்கானா, அது என்னுடைய மாடல் தான், என்னுடைய மாடல். ஆனா என்னுடைய மாடல் 100க்கு 100 குர்ஆன் அந்த ஹதீஸுடைய அடிப்படையில உருவாக்கப்பட்ட மாடல். என்னுடைய மாடலை உருவாக்குறதுக்காக நான் பல அறிஞர்களுடைய மாடலை பார்த்தேன். சூஃபி அதாவது இப்னு தைமியாவுடைய மாடலை பார்த்தேன், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாடலை பார்த்தேன், இப்னு சீனா அவர்களுடைய மாடலை பார்த்தேன், அவங்களுடைய மாதிரியை பார்த்தேன்.
மௌலானா முகமது யூசுப் காந்தலவி அவங்களுடைய மாடலை பார்த்தேன். இலியாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி காந்தலவி அவங்களுடைய மாடலை பார்த்தேன். சா வலியுல்லா அவங்களுடைய மாடலை பார்த்தேன். அஸ்ரப் அலி தனவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாடலை பார்த்தேன். ஏன் இப்னு அரபியை மறுப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் இறைவனுக்கு உருவத்தை கொடுத்தவங்க. ஆனா அண்டவியலை பற்றி அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பார்க்கும் பொழுது மிக ஆழமாக இருக்கும். சில கருத்துக்கள் நமக்கு விளக்கத்தை கொடுத்தது, சில கருத்துக்கள் முரண்பாடாக இருந்தது. அதுக்காக தான் எல்லா மாடலையும் நான் எடுக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவில்லை. நாம் இப்பொழுது சொல்லக்கூடிய மாடல் 100க்கு 100 அது நான் உருவாக்கணும். நான் சொல்றது சொல்லக்கூடாது. இந்த அறிவால குர்ஆனுடைய ஹதீஸுடைய ஆதாரத்தை கொண்டு உருவாக்கின மாடல், அந்த மாடல் தான் உங்களுக்கு நான் சொல்லுறேன். இதுல இது உளவியல் தத்துவவியலுடைய அடிப்படையில இது எடுக்கப்பட்டது. அறிவியலுடைய அடிப்படையில் எடுக்கப்பட்டது நவீன உளவியல். ஒரு நவீன உளவியல்ல நான் ஒரு டாக்டரேட் படிச்சிருக்கேன், PhD பண்ணிருக்கேன். உண்மையிலே சைக்காலஜில நான் PhD படிக்கணும்னு இருந்ததுன்னா இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் PhD பண்ணேன். எந்த அளவு இஸ்லாமிய உளவியலை ஆய்வு செய்வேன்னா, என்னுடைய புத்தகத்தை இன்றைய காலத்துல வாழக்கூடிய பெரும் உலமாக்களிடம் இன்னைக்கு அவங்களுடைய டேபிள்ல இருக்கு. சில உலமாக்களுடைய ஆபீஸ் போனா போதும், அவங்களுடைய டேபிள்ல என்னுடைய புத்தகம் இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் படிச்சு புரட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்கறாங்க, டாக்டர் இது எத்தனை வருடங்கள் எடுத்துங்க, எவ்வளவு நாட்கள் இதுக்காக நேரத்தை ஒதுக்குனாங்க. ரொம்ப ஆழமா இருக்கு, ரொம்ப ஆழமா இருக்கு. என்கிட்ட படித்தவர்களுக்கு இது எல்லாமே தெரியும். அந்த அற்புதமான கருத்து இந்த இஸ்லாமிய உளவியலை நீங்க பெற்றுக்கொள்வீங்க.